Audio Jungle. Audio Jungle.
என்னடா சிப்பியை வச்சு விளையாண்டுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த சிப்பிக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குங்க. அவ்வளோ ஸ்வீட் மெமரி. எனக்கு சென்னை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே அங்கே எல்லா தலைவர்களும் இருக்காங்க, சினிமா ஆக்டர்ஸ் இருக்காங்க, நிறையா சுற்றி பார்க்குறதுக்கான நிறைய பிளேஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கடற்கரை இருக்குது. நாங்கள் வந்து திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் கடற்கரைக்கு வாய்ப்பே இல்லை. அதனாலே இன்னும் கடலோட க்யூரியாசிட்டி வந்து இன்னும் அதிகமாயிருச்சு. அங்கே வந்து பார்க்கணும் எல்லாமே அப்படின்னு ஒரு ஆர்வம் அதிகமாயிருச்சு. முத முறையாக 25 வருஷம் கழித்து என்னோடய 25வது வயசில் தான் நான் மெட்ராஸுக்கே வர்றேன். அதுக்கு முன்னாடி எனக்கு போகிறதுக்கான சூழ்நிலை அமையலை. என் தம்பி வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ஏர்போர்ட் ஏற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ஏர்போர்ட்டில் அவன் நைட்டு ஏற்றி விட்டோம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது கூட எனக்கு சுத்தமாக தூக்கமே இல்லை. நம்ம பார்க்க போகிறோம், நமக்கு பிடிச்ச இடத்துக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. அவனை ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் காலையில் மெரினா பீச்சுக்கு போனோம். போனால் பீச்சு ரொம்ப தூரமாக இருந்துச்சு. எப்போ போய் பார்ப்போம், எப்போ போய் பார்ப்போம், கடல் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்ற மாதிரியே அந்த மண்ணெல்லாம் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. அதுவும் நாங்கள் காலையில் போகிறனால கொஞ்சம் ரொம்பவே சூடாக இருந்துச்சு. காலைல வெயில் வந்து ரொம்ப அந்த மண்ணில் நிறையா பட்டதுனால நடக்க கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம், இங்கெல்லாம் நிறையா படம் எடுத்திருப்பாங்க, அங்கே படம் எடுத்திருப்பாங்க, இந்த இடத்துல படம் எடுத்திருப்பாங்க அப்படிலாம் யோசனை நிறையா வந்துச்சு. போகும்போது போய் பார்த்துக்கிட்டே பக்கத்தில் போனதுக்கப்புறம் பீச்சை பார்க்க ரொம்ப பயமாக இருந்துச்சு. அலை ரொம்ப அன்னைக்குன்னு பார்த்து அலை ரொம்ப ஓவராக இருந்துச்சு. யாரும் விளையாடாதீங்க, குளிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி, வந்ததுக்கு நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துக்கு போனால் நம்ம ஃபோட்டோ பிடிப்போம், இல்லை அந்த இடத்துல நமக்கு என்ன மெமரி இருக்கோ அதை ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவோம், எடுத்துகிட்டு வருவோம். அங்கே போய் மெரினா பீச்சுக்கு வந்தோம் அப்படின்றதுனால நான் அங்கே வந்து இந்த சிப்பியை பொறுக்கினேன். இந்த சிப்பி நானும் என்னோடய பையன், பெரிய பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சிப்பியை எடுத்துகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட இப்போ 2-3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷம் கழித்து இந்த சிப்பியை எடுத்து பார்க்கும்போது தான் ரொம்பவே ஃபஸ்ட் டைம் நம்ம போனோம். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நாங்கள் மெட்ராஸுக்கு போகவே இல்லை. அங்கே போய் புரட்சி தலைவி அவங்களோட ஜெயலலிதா அம்மாவோட நினைவிடம், அப்புறம் எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆர் அவர்களோட நினைவிடம் பார்த்தோம். டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களோட நினைவிடமும் பார்த்தோம். பார்த்துட்டு ஆனால் அங்கே உள்ளே வந்து ரொம்ப பக்கத்துலலாம் அலோவ் பண்ணலை யாரையுமே. நாங்களே கொஞ்சம் தூரமாக இருந்தால் பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேருந்து வரவே எனக்கு மனசே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிய மனசு இல்லாமல் நாங்கள் மறுபடியும் வீட்டுக்கு வந்தாச்சு. யாராவது மெட்ராஸ்லேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறதா எனக்கு ஒரே ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye classmates.